இன்னும் என்ன செய்யற இவ? ஏ செல்வம்,
என்னம்மா?
இன்னும் என்ன செய்றீங்க மேல? பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகலையா?
ஆ, இதோ வந்துட்டோமா. அதோ கத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூலுக்கு நேரமாகுதுன்னு தானே கூப்பிடுறாங்க பெரிய பொண்ணு.
உடனே சப்போர்ட் பண்ணிட்டு வந்துருவீங்க. வாங்க போலாம்.
சீக்கிரம் வா, நல்ல நேரமாகிட்டு. அவ இன்னும் சாப்பிட கூட இல்ல.
நீ என்ன பாக்கெட் உள்ள கையை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? டைம் ஆகிட்டு வா போலாம்.
எம்மா.
வாடா, எவ்வளவு நேரம் கூப்பிடுறது? உன் பொண்டாட்டி காதுலயே விழாதா இல்ல விழுந்தும் விழாத மாதிரி இருக்காளா?
ஆ எம்மா.
பாத்தீங்களா அத்தை, விழுந்தும் விழாத மாதிரி தானே இருக்கேன்.
மலைமாடு மலைமாடு எப்படி வந்து விழுறா?
எம்மா விடுமா, பிள்ளைக்கு வேற ஸ்கூலுக்கு நேரமாகுது.
உன் பொண்டாட்டிலாம் என்ன பொம்பளையோ தெரியல அவளாம்.
ஏன் பெரிய பொண்ணு காலையிலேயே இப்படி பண்ற?
அப்ப சாயங்காலம் பண்ணா ஓகே வாங்க.
அமைதியா இருந்துரு பாத்துக்க.
எங்க நான் பெத்ததை காணோம்.
அம்மா நான் இங்க இருக்கேன்.
வந்து முன்னாடி நில்லு, பாட்டி இட்லி எடுத்துட்டு வருவாங்க, சாப்பிட்டு போகலாம்.
ஜாசுமா, ஸ்கூலுக்கு போய் நல்லா படிக்கணும் சரியா?
சரிப்பா.
Good girl.
இந்த வேகமா ஊட்டி விடு.
கொடுங்க அத்தை. என்ன அத்தை இட்லி உங்க பல்லு கலர்ல இருக்கு?
உன் பொண்டாட்டிக்கு கொழுப்ப பாத்தியா?
ஏங்க அவங்க பல்லு மாதிரி இட்லி அவ்வளோ வெள்ளையா இருக்குன்னு சொன்னேங்க.
எம்மா நீ ஊட்டி விடுமா, நான் அவளை ஸ்கூல்ல போய் விட்டுட்டு ஆபீஸ் போகணும்.
சரி சரி ஆடாதீங்க, நகருங்க, ஊட்டி விட்டுட்டோம். ஜாசுமா சீக்கிரம் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போலாம்.
அம்மா எனக்கு வேணாமா.
நீ வேணும்னு சொன்னாதான் அதிசயம். வாயை தொற.
திறக்க மாட்டேன் போ. சாப்பிடு மக்கா, சாப்பிட்டாதான் மூளை வேலை செய்யும். இல்லைன்னா நீயும் உங்க அம்மா மாதிரி ஆகிருவ.
இப்ப உங்க அம்மாக்கு கொழுப்ப பாத்தீங்களா?
ஐயோ என்னால முடியல, நான் பைக்ல வெயிட் பண்றேன். நீ சீக்கிரம் இட்லி ஊட்டிட்டு கூட்டிட்டு வா. விட்டா கிறுக்கன் ஆக்கிடுவாங்க போல.
A few minutes later.
பெரிய பொண்ணு.
என்னங்க?
வீட்டுல வச்சு கத்துனதுக்கு சாரிண்ணே.
கத்துறதெல்லாம் கத்திட்டு சாரி பூரின்னு சொல்ல வேண்டியது.
நான் என்ன வேணும்னாமா கத்துறேன்? நீ பண்றதுக்கு தானே கத்துறேன்.
உங்க அம்மாவை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க, அப்புறம் என்ன சொல்லுங்க.
அவங்க அமைதியா தான் இருக்காங்க பெரிய பொண்ணு, நீ தான் உங்களை வம்புக்கு இழுத்துட்டு இருக்க.
நான் என்ன வம்பு இழுத்த நீங்க பாத்தீங்க?
ஆமா, நீ தான் வம்பு இழுக்கிற. உங்க பள்ளி கலர்ல இட்லி இருக்கு அப்படி இப்படின்னு.
ஏங்க அதெல்லாம் சும்மா ஃபன்னுக்கு பண்றதுங்க.
அது எனக்கும் தெரியுமா, ஆனா அம்மா கோவப்படுறாங்கல்ல, உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன்.
சரி சரி ஃபாஸ்டா போங்க, நேரமாகிட்டு.